அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒரே மாநாட்டின் மூலம் அதிமுக திமுக ரஜினியை காலி செய்த விஜய். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இன்று மதுரையில் தனது இரண்டாவது மாநாட்டை கோலாகலமாக நடத்தி முடித்துள்ளார். இந்த மாநாட்டில் சுமார் ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சம் தொண்டர்கள் கலந்து கொண்டிருப்பார்கள் என கூறப்படுகிறது. இதுவரையிலும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடப்படவில்லை. விக்கிரவாண்டி வி சாலையில் நடைபெற்ற முதல் மாநாட்டின் பொழுதே மூன்று லட்சம் தொண்டர்கள் வருவார்கள் என அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அப்பொழுது பத்திலிருந்து பன்னெண்டு லட்சம் தொண்டர்கள் வந்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இன்று நடைபெற்ற மாநாட்டிற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பில் ஐந்து லட்சம் தொண்டர்களாவது கூடுவார்கள் என கூறப்பட்டிருந்தது. ஆனால் பத்திலிருந்து பதினைந்து லட்சம் தொண்டர்கள் கூடியிருப்பார்கள் என சொல்லப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாட்டிற்கு ஆளும் தரப்பிலிருந்து பல்வேறு விதமான சிக்கல்கள், இடைஞ்சல்கள் கொடுக்கப்பட்டு வந்தது. ஆனால் அவற்றை அனைத்தையும் முறியடித்து தனது இரண்டாவது மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தி முடித்துள்ளார். இந்த மாநாட்டிற்கு மக்கள் கொடுத்த ஆதரவு, மக்களின் கூட்டம் இவற்றை பார்த்த அதிமுக, திமுக, ஏன் நாம் தமிழர் கட்சி கூட கதிகலங்கி உள்ளது என்றுதான் கூற வேண்டும். சீமான் அவர்கள் தனது வயிற்றெரிச்சலின் வெளிப்பாடாக விஜயை கடுமையாக சீண்டி பேசி வருகிறார். ஏனெனில் தற்பொழுது சீமானிடமிருந்த இளைஞர்கள் அனைவரும் விஜயின் பின்னால் அணிவகுத்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த கோபத்தின் வெளிப்பாடுதான் சீமான் அவர்கள் தொடர்ந்து விஜயை சீண்டி பேசி வருகிறார். எனவே இந்த மாநாட்டு திடலிலேயே சீமான் ஒழிக என்ற கோஷமும் அரங்கேறி இருந்தது. மேலும் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எதிராகவும் திமுகவிற்கு ஆதரவாகவும் பேசி வந்த செய்தி தொடர்பாளர் முக்தார் அவர்கள் மாநாட்டு திடலில் இருந்து வெளியேற்றப்பட்டார். மேலும் அவர் மாநாட்டின் திடலுக்கு வெளியே செல்வது வரையிலும் தொண்டர்கள் அவரை கொண்டு வந்து வெளியே அனுப்பிவிட்டு வந்ததுதான் அங்கு ஹைலைட்டாக பார்க்கப்பட்டது. இவர் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டிற்கு எதிராக தேவையில்லாத தவறான செய்திகளையே பரப்பி வந்தார். இவர் எங்கள் மாநாட்டிற்கே வரக்கூடாது என தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் மறுப்பு தெரிவித்திருந்தார்கள். மேலும் தமிழக செய்தி தொடர்பாளர்கள் மட்டும் இல்லாமல் பிற மாநிலங்களைச் சேர்ந்த செய்தி தொடர்பாளர்கள், வட இந்திய செய்தி சேனல்களைச் சேர்ந்த செய்தி தொடர்பாளர்கள் கூட அங்கு கூடியிருந்தார்கள். ஆனால் முக்தார் மட்டும் அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார். இதேபோன்று அதிமுக திமுகவிற்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மாநாடு இருபத்தி ஓராம் தேதி என அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட சமூக வலைதளங்களில் எப்பொழுதுமே தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் ஆக்டிவாக இருப்பார்கள். இந்த முறை தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு தொடர்பான போஸ்டர்கள் மற்றும் பாடல்கள் போன்றவை அதிக அளவில் இல்லை என்று கூறப்படுகிறது. குறிப்பாக சமீபத்தில் ரஜினியின் கூலி படம் ரிலீஸ் ஆகி இருந்தது. அந்த படத்தின் அப்டேட்டுகள் தான் அதிகமாக இருந்தது. எனவே மாநாடு தொடர்பான செய்திகள் கூட சமூக வலைத்தளங்களில் மறைக்கப்பட்டு வருவதாக கூறப்பட்டிருந்தது. ஆனால் நேற்றும் இன்றும் மாநாடு தொடர்பான செய்திகள் மட்டுமே அரங்கேறி இருந்தது. ஏன் தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சிக்கே சவால் விடும் அளவில் தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா மற்றும் உலக அளவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு ட்ரெண்டிங்கில் இருந்தது. இதுதான் விஜய் அவர்களின் செல்வாக்கை உயர்த்தி காட்டுவதாகவும் பல்வேறு நபர்கள் கூறி வருகிறார்கள். விஜய் அவர்களுக்கு கூடிய கூட்டத்தை பார்த்து அனைவரும் வயிற்றெரிச்சலில் இருப்பதாகவும் பலர் கூறி வருகிறார்கள். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டில் விஜய் அவர்கள் தங்களது முதல் எதிரியாக பாசிச பாரதிய ஜனதா கட்சியை அறிவித்திருக்கிறார். மேலும் தங்களது இரண்டாவது எதிரியாக பாயாச திமுக அரசு என திமுகவை சாடியிருந்தார். இதுவரையிலும் விஜய் அவர்கள் பாஜகவை பேசுவதே இல்லை, பாஜகவை தொட்டும் தொடாமலும் பேசி வந்தார் என அவர் மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு இருந்தது. ஆனால் இந்த முறை நரேந்திர மோடியின் பெயரை கூறியும் பாரதிய ஜனதா கட்சியை பற்றியும் ஐந்து நிமிடங்களுக்கு மேல் உரையாற்றி இருந்தார். மேலும் பாஜகவோடு எக்காலத்திலும் கூட்டணி இல்லை என்பதையும் தெளிவாக கூறியிருந்தார். இதே போன்று விஜய் எப்பொழுதும் திமுகவை கடுமையாக விமர்சிக்க தயங்கியதே இல்லை. இந்த முறையும் திமுகவை கடுமையாக பேசியிருந்தார். இதே போன்று அதிமுக, எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி அதிமுக, அந்த கட்சியின் நிலை தற்பொழுது என்ன? அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் ஏக்கத்தில் இருந்து வருகிறார்கள். அதிமுகவை வழிநடத்த சரியான நபர் இல்லை என்பது போன்று பேசியிருந்தார். அதற்கு உடனடியாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்களும் மறுப்பு தெரிவித்திருந்தார். இப்படி தனது மாநாட்டிலேயே அதிமுக, திமுக, பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சி என அனைத்து கட்சிகளையும் டேமேஜ் செய்திருந்தார். மேலும் விஜய் அவர்கள் வரும் தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் உங்கள் விஜயான நானே போட்டியிடுவதாக நினைத்து அனைவரும் எனது முகத்திற்காக வாக்களிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். நன்றி.